ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நேற்று வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, முத்து மீனாக்கு வந்துட்டு அவார்ட் கொடுக்கும்போது முக்கியமாக முத்துக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் வந்து சேனல் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு பிக் சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து கேட்டுட்டு இருந்தீங்க. எஸ், நேற்று நம்மளுடைய வெற்றிக்கு வந்துட்டு பெஸ்ட் ஹீரோ அவார்டும் பிரியாக்கு வந்துட்டு பெஸ்ட் ஹீரோயின் அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சேனல் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, வெற்றிக்கு வந்துட்டு அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு, அதாவது ஃபேன் பேஜஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள்ட்ட என்கிட்ட பர்சனலாக கேட்டாங்க அவங்க, நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வர முடியுமா, ஸோ மேடையில் ஒரு அவார்ட் வாங்கும் போது நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் வேர்ட்ஸ் அவரை பற்றி பேசிட்டு அவார்ட் கொடுத்துட்டா மட்டும் போதும், மேடையில் வந்து கொஞ்சம் ரெக்கக்னைஸ் பண்ணால் போதும், அந்த மாதிரி அவருக்கு ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட் கிரியேட் பண்ணணும், அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் ஃபேன்ஸ் எல்லாம் மேலே மேடையில் ஏற்றும் போது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் என்னால் போக முடியல அப்படிங்கிறதால நான் வரல அப்படின்னு சொல்லியிருந்தேன். மற்றபடிக்கு அவங்க வெளியில் எங்கேயாச்சும் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு மேடையே ஃபேன்ஸால் சூழ்ற மாதிரி. ஸோ அவருக்கு இன்னுமே ஒரு மாதிரி திக்கு முக்காடுற மாதிரி திகைக்கிற மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனிவே நான் போகல. ஸோ அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. பட் சேனல் இந்த மாதிரி ஒரு பெரிய பிளான் அவருக்கு வச்சிருந்தாங்க. அதே போல் இன்னொரு விஷயம் மீனாக்கு பண்ணியிருக்காங்க. அது கன்ஃபார்மான ஒரு அப்டேட். என்ன அப்படின்னா, அங்கே அவார்ட் ஃபங்க்ஷன் கொடுக்கும்போது ஒரு ஸ்பெஷல் ஏவி ஒன்று கிரியேட் பண்ணி அவங்களுடைய த்ரூ அவுட் the journey இவ்வளோ நாள் அவங்க எப்படி கடந்து வந்திருந்தாங்க இந்த பாதையை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஏவி ஒன்று வந்து மீனாக்கு போட்டிருக்காங்க போல. ஸோ உண்மையிலேயே அது இன்னுமே ஹார்ட் டச்சிங்காக இருக்கும் அப்படிங்கிறதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு முறை வந்துட்டு அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட நம்மளுடைய சபரி வந்து அவர் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, அவங்களுடைய அப்பா, அதாவது மீனாவுடைய அப்பா இறந்த அடுத்து மூணாவது நாளே அவங்க வந்து ஷூட்க்கு வந்திருப்பாங்க. அதாவது வேலைக்காரன் போயிட்டு இருக்கும்போது. ஸோ வேலைக்காரன் சீரியலில் அவங்க அப்பா இறந்து மூணே நாளில் ஷூட்க்கு வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஆர்டிஸ்ட் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது உண்மையிலே பெரிய விஷயம். இதெல்லாம் வந்துட்டு ஏங்க நாங்களும் தான் வேலைக்கு போகிறோம், மூணு நாள் போக முடியாதா அப்படிலாம் நிறைய பேர் கேட்பீங்க. பட் அது வேற இது வேற. ஒரு பர்சனல் லைஃப் ஒரு பொண்ணுலாம் அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டு பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறதான். அவங்க நினச்சா இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு நாள் வேற ஏதாச்சும் வச்சு ஷூட் பண்ணுங்களேன் அப்படிலாம் கேட்டிருக்கலாம். பட் அந்த டெடிகேஷன் லெவல் அப்படிங்கிறதான். ஸோ ரொம்பவே ஒரு சின்ன லெவல்லேருந்து கிரியேட் ஆன ஒரு ஆர்டிஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுவுமே சேனல் ரெக்கக்னைஸ் பண்ணி ஏவிலாம் போட்டது இன்னுமே ஸ்பெஷல். ஸோ முத்துக்கு வந்துட்டு ஃபேன்ஸ் போனாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஏவி போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டுமே கன்ஃபார்மாக இருந்துச்சுன்னா இன்னுமே நமக்கு ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது. பட் எனிவே சேனல் வந்துட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு ஹை ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. ஸோ இவங்க இந்த அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது. அதே போல் நேற்று விஜயன் காவேரிக்குமே அந்த ஸ்பெஷல் டான்ஸ் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி அதெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஃபேன்ஸ்க்கு இவங்களாம் பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க, இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத சேனலுமே திங்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல வரேன். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.